வணக்கங்க. கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸ் போகிறோம். கார் பார்க்கிங்க. இங்கே டேங்கு, போரு எல்லாமே இருக்குது. வாங்க, உள்ள ஹாலில் போகலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடான ஒரு மரத்தில் போட்டிருக்க ஒரு டோரு. அற்புதமா ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான வீடுங்க. இந்த மாதிரி வீடு அட்டகாசமா இருக்கு. நம்ம சீலாம்படி பக்கத்துல இப்படி ஒரு அற்புதமான ஒரு வீடு இது வரைக்கும் வரல. சூப்பரான வீடுங்க. இங்க பாருங்க, இங்கே கீழே ஒரு பெட்ரூமு, இங்க ஒரு சாமி ரூமு, இங்க ஒரு பெட்ரூமு, இங்க பாருங்க கிச்சனு, அது லேட்டஸ்ட் மாடல் கிச்சனு. உங்களுக்கு அற்புதமா என்ன தேவையோ எல்லாமே பக்காவா இருக்குங்க. சரிங்களா? அப்படியே பாத்தீங்கன்னா இங்கே வந்து படி, இதுக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம மேல உங்களுக்கு என்ட்ரானோன்னு பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு பெரிய ஹாலுங்க. பெரிய ஹாலு. இங்கேயே ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் ஒரு பெட்ரூமுங்க. பால்கனி இருக்குங்க. பால்கனி நம்ம காமிக்கல, அது நேர்ல வரப்ப பாத்துக்கலாம். நல்ல வீடு. மொத்தம் நாலு பெட்ரூம் கொண்ட அற்புதமான வீடுங்க. நேர்ல வாங்க, பேசிக்கலாம்.